ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பட்டதாரி மற்றும் முதுகலை ஆசிரியர்களை வந்து தற்காலிகமாக நியமனம் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது தற்காலிக ஆசிரியர்களை. இது வந்து எல்லா டிஸ் டிஸ்ட்ரிக்ட்லையும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் ஆர்டர் எதுவுமே இல்லை. இருந்தாலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நியமனம் செஞ்சிட்ருக்காங்க எஸ்எம்சி அண்டு பிடி மூலயமா. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பழங்குடியினர் ஸ்கூலுக்கு எல்லாமே அதெல்லாமே அஃபிஷியலாக நியூஸ் வந்துச்சு. அதுக்கடுத்து ஆதிதிராவிடர் வெ வெல்ஃபேர் ஸ்கூல் எல்லாமே அஃபிஷியலாக வந்துச்சு. அதுக்கடுத்து பள்ளிக்கல்வித்துறைக்கு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சொல்லலை. ஆனால் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நியமனம் இதெல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும், டெம்பரரி போஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஸ்கூலில் வந்து கேட்டு விசாரித்து பாருங்கள். சப்போஸ் வந்து நான் ஒரு ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறாங்க இந்த டிஸ்ட்ரிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எதுவும் வரல. ஆனால் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் தகவல் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது வந்து சேலரி பார்த்திங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த சேலரி இது சொல்கிறாங்க. இப்போ பிஜிக்குனா பதினெட்டாயிரம் இந்த மாதிரி. அதே இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எஸ்எம்சி மூலிமா அவங்களே வந்து போடுறதுனால அல்லது பிடிஏ மூலிமா போடுறதுனால பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அவங்க என்ன டி நிர்ணயிக்கிறாங்களோ சரிங்களா, அந்த ஸ்கூல் அந்த ஹெச்எம் அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன நிர்ணயிக்கிறாங்களோ அந்த சேலரி இதெல்லாமே கொடுக்குறதா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய நியர்பை ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா விசாரித்து பாருங்கள். வேக்கன்ட் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து இது ஃபேக் நியூஸ் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, ஆனால் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இது வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, நடந்துகிட்ருக்கு. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லும் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட்லேயே நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அம்மா இது வந்து நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் வந்து அது வந்து இல்லை ஃபேக் நியூஸ் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயம் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, போஸ்டிங் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லையும் இந்த மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.